மாணவ செல்வங்களுக்கு வணக்கம். Welcome back to Kavi news. இந்த வீடியோவில் என்ன அப்டேட் பார்க்க போறோம் அப்படின்னா, தமிழகத்தில் 1 முதல் 12ஆம் வகுப்பு பள்ளிகள் திறப்பு ஜூன் 9ஆம் தேதி கல்வித்துறை உத்தரவு என்ற மாதிரி ஊடகத்தலங்களில் செய்தி குறிப்பானது வெளியாகி கொண்டிருக்கிறது. kavi news சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்களா இருந்தால் நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கான விடுமுறை தொடர்பான அத்தனை தகவல்களையும் உடனுக்குடனே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஏற்கனவே பள்ளி கல்வி இயக்குநரகத்திடமிருந்து அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு, அதாவது ஜூன் 2ஆம் தேதி திட்டமிட்டபடி பள்ளிகள் திறக்கும் என்ற சூழலில் ஊடகத்தளங்களில் ஜூன் 9ஆம் தேதி பள்ளிகள் திறப்பு, pallikalvithurai வெளியிட்ட அறிவிப்பு என்ற மாதிரி செய்திக்குறிப்புகள் வெளியாகி கொண்டிருக்கின்றன. ஆனால் பள்ளி கல்வி இயக்குநரகத்திடமிருந்து எந்த ஒரு அதிகாரப்பூர்வ அறிவிப்பும் இதுவரை வெளியாகவில்லை. எனவே மாணவர்கள் பொய்யான செய்திகளை நம்பி ஏமாற வேண்டாம். 2ஆம் தேதி பள்ளிகள் திறப்பு என்பது உறுதி செய்யப்பட்ட ஒன்று. கடந்த வாரம் முதலே பள்ளிகள் திறப்பில் மாற்றம் இருக்கலாம் என்று செய்திக்குறிப்புகள் வந்த வண்ணமே உள்ளன. அதற்கான காரணம் என்னவெனில், கடந்த சில நாட்களாகவே தமிழகத்தில் பெரும்பாலான மாவட்டங்களில் கனமழை பெய்து கொண்டிருக்கிறது. அதே நேரம் கொரோனா வைரஸின் தாக்கமும் அதிகரித்து வருகின்றது. இதன் காரணமாக விடுமுறையில் மாற்றம் இருக்கலாம் என்று செய்திக்குறிப்புகள் வெளியாகி கொண்டிருக்கின்றன. ஆனால் பள்ளிகள் திறந்த நாளே புத்தகங்களை வழங்குவதற்கு அரசு உத்தரவிட்டிருக்கிறது. அதாவது திட்டமிட்டபடி ஜூன் 2ஆம் தேதி அரசு பள்ளிகள், அரசு நிதியுதவி பெறும் பள்ளிகள் அனைத்தும் திறக்கப்பட உள்ளன. இதையடுத்து மாணவர்களுக்கு அளிப்பதற்காக விலையில்லா பாடப்புத்தகங்களை அனுப்பும் பணி தீவிரமாக நடைபெறுகிறது. அத்துடன் பள்ளிகள் திறந்த நாளன்றே, அதாவது ஜூன் 2ஆம் தேதியே மாணவர்களுக்கு பாடப்புத்தகங்களை வழங்கவும், வாங்க முடியாதவர்கள் ஜூன் 3ஆம் தேதிக்குள், அதாவது அடுத்த நாளே பாடப்புத்தகங்களை வழங்கவும் ஏற்பாடு செய்யப்பட்டு வருகின்றது. அதேபோல தமிழக அரசில் 2ஆம் தேதி பள்ளிகள் திறக்கப்பட உள்ள நிலையில் 2000 சிறப்பு பேருந்துகளை இயக்க அரசு திட்டமிட்டுள்ளது. எனவே மே 31, ஜூன் 1ஆம் தேதிகளிலிருந்து கூடுதல் பேருந்துகள் இயக்கப்பட உள்ளன என்று TNSTC அதிகாரி ஒருவர் தகவல் அறிவித்திருக்கிறார். எனவே தமிழகத்தை பொறுத்தவரையில் 1 முதல் 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு ஜூன் 2ஆம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என்பதில் தற்போதைக்கு எந்த ஒரு மாற்றமும் இல்லை என்று தமிழக அரசு அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருக்கிறது. தொடர்ந்து பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கான அனைத்து தகவல்களையும் தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.